கைஸ், என் பக்கத்தில் ஃபோர் வீல் டிரைவும் இருக்குது, டூ வீல் டிரைவும் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஆன் ரோட் காஸ்ட்டே வந்து 12.5 லட்சம் ரூபாய் ரெண்டு வண்டியுமே வருது. எதனால் ஃபோர் வீல் டிரைவும் டூ வீல் டிரைவும் சேமான காஸ்ட்னு தெரிஞ்சுக்கலாமா? இது கேம்பர் கோல்டில் ZXன்ற வேரியண்ட்டு மோஸ்ட்லி பிளைன்ஸில் ஓட்டுறதுக்கான வெஹிக்கிள் இது. இது கேம்பர் கோல்டில் 4WDன்னு சொல்லக்கூடிய வண்டி. இது மோஸ்ட்லி ஹில்ஸுக்கும் ஆஃப் ரோடுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள். இந்த ZX வேரியண்ட்டில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் சஸ்பென்ஷன் கம்ப்ளீட்டாக காயில்டு சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது கம்ப்ளீட்டாக ஆஃப் ரோடுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால சஸ்பென்ஷனோட லைஃப் நல்லா இருக்கணும். இதுக்கு வந்து உங்களுக்கு லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ZX வேரியண்ட்டில் ஓனர் கம் டிரைவர் ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ஏசி யூனிட்டோட இந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. இதில் சிம்பிளான ஒரு டேஷ்போர்டு கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ஏசி யூனிட் இல்லவே இல்லை. இந்த ZX வேரியண்ட்டில் பவர் விண்டோஸ்க்கான சுவிட்சும் இந்த இடத்துல வந்து இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இங்கே பவர் விண்டோ சுவிட்சுக்கு பதிலாக சீட்டையை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுட்டாங்க. ஒருத்தர் அடிஷ்னலாக கூட இந்த வண்டியில் உட்காந்துக்க முடியும். இந்த ZX வேரியண்ட்டில் எல்லா சீட்டுக்குமே ஹெட்ரெஸ்டோட கம்ஃபர்டபுளான சீட்டிங்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட சீட்டிங் கம்ஃபர்ட் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஹெட்ரெஸ்ட் அப்படின்றது இந்த வண்டியில் கொடுக்கல. இந்த ZX வேரியண்ட்டோட பேலோட் அப்படின்றது 1 டன் உங்களால் அதில் போட்டுக்க முடியும். 4.9 அடி 5 அடி அகலம் இருக்க மாதிரி இந்த தொட்டியை கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு 940 கிலோ பேலோடு உங்களால் போட்டுக்க முடியும். அதே 4.9 அடி நீளம், அதே மாதிரி 5 அடி அகலம் இருக்க மாதிரி இந்த தொட்டியோட சைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபோர் வீல் டிரைவ்ல எக்ஸ்ட்ரா வரக்கூடிய விஷயம் அப்படின்றது அடிஷ்னலாக இந்த கியர் லிவர் பக்கத்தில் இந்த குட்டி கியர் லிவர் தான். இதில் வந்து 2, 4H, neutral, 4L அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. எந்த ரோட்ல டிராவல் பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த லிவரில் கியரை ஷிஃப்ட் பண்ணி ஃபோர் வீல் டிரைவா யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா அனலாகு, சின்ன MID மட்டும் டிஜிட்டலில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ZX வேரியண்ட்டோட கிளஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக டிஜிட்டல்லே இருக்க மாதிரி கொடுத்துருக்கிறது சிறப்பம்சம். ஃபைனலாக இந்த வண்டியை செலக்ட் பண்ணுறதே அப்ளிகேஷனை பொறுத்தும் உங்களுக்கு எந்த அளவுக்கு லக்ஸுரினஸ் தேவைப்படுது அப்படின்றத பொறுத்தும் தான் செலக்ட் பண்ண முடியும். நீங்கள் ஆஃப் ரோடு வந்து அதிகமாக போவீங்க அப்படிங்கும்போது ஃபோர் வீல் டிரைவை சூஸ் பண்ணலாம். இல்லை உங்களோட கம்ப்ளீட் அப்ளிகேஷனுமே ஒரு ஃபார்ம் அப்ளிகேஷனாக இருக்குது, பிளைன்ஸ் அப்ளிகேஷனாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த ZX வேரியண்ட்டுக்கு வந்து போக முடியும். ரெண்டு வண்டியோட காஸ்ட்டுமே ஒரு 12.5 லட்சம் ரூபாய் ஆன் ரோடும். அதே மாதிரி ஃபைனலாக முடிக்கும் போது ஆஃபர்லாம் முடிஞ்சு 12 லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு வண்டி எடுத்துக்க முடியும். உங்களுக்கு எந்த வண்டி வேணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.